சைவம் கடைப்பிடித்தால் தான் இறைவனுடைய பார்வை நம் மீது படும். எந்த உயிரு உயிரையும் துன்புறுத்தக்கூடாது. ஜீவ காரணியம், ஜீவம் என்றால் உயிர், காரணியம் என்றால் கருணை. ஜீவ காரணிய கொள்கை கடைபிடித்தே ஆக வேண்டும். ராமலிங்க சுவாமிகள் அழகா சொல்லுவாங்க, துண்ணன கொடியோர் பிற உயிரை கொல்ல தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன், கண்ணினால் பிற உயிர் பதைத்த கண்ட காலத்திலும் பயந்தேன், மண்ணினில் வலையும் தூண்டிலும் கன்னி வகைகளும் கண்ட போதெல்லாம் எண்ணி என் உள்ளம் நடுங்கிய நடுக்கம் எந்தை நின் திருவுள்ளவம் அறியும். இந்த மீன் பிடிக்க தூண்டில் எடுத்துகிட்டு போகிறாங்களே, கன்னி எடுத்துகிட்டு போகிறாங்களே, பறவையெல்லாம் பிடிக்கிறதுக்கு வலையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போதே நான் நடுங்கிறேன்ப்பா. என்ன எந்த உயிர் வந்து பா என்னை எடுத்துக்க என்ன பிடிச்சிக்கன்னு சொல்ல முடியும்? அது தத் எல்லா உயிர்களும் தத்தம் சுகத்தை பெற்று வாழ்வதற்கு தான் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்றது. அது அது அதோடைய சுகத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்கணும். இல்லை எல்லாம் புலாலெல்லாம் வந்து சாப்பிடலன்னா ஆடு கோழியெல்லாம் நிறைய பெருகிடுமே, அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு?